பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். கழகத்துடைய மிக மூத்த முன்னோடி, முத்தமிழறிஞர் கலைஞருடைய அன்பு தம்பி, நம்முடைய கழகத் தலைவர் மாண்பு முதலமைச்சருக்கு மிகவும் நெருக்கமான நண்பர் அண்ணன் திரு மோகன் அவருடைய மறைவு ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு. தன்னுடைய சிறு வயது முதலே கழகத்திற்காக தன்னுடைய பணிகளை செய்ய ஆரம்பித்தவர். சொல்லப்போனால் பதிமூணு வயசுலேயே கழக பணியில் ஈடுபட்டவர். எமர்ஜென்சி காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருடம் மிசா கொடுமை, சிறை கொடுமை அனுபவித்தவர். இப்படி அது மட்டுமல்ல, முன்னாள் நாடாளுமன்றத்துடைய முன்னாள் உறுப்பினராக செயல்பட்டவர், சட்டமன்றத்துடைய முன்னாள் உறுப்பினராக சிறப்பாக செயல்பட்டவர். இன்றைக்கு நம்மை விட்டு அவர் பிரிந்து சென்றிருக்கிறார். அது எனவே கடந்த ஏழு வருடங்களாக அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த பொழுதும் ஒவ்வொரு முறை நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவராகவும் சரி, நம்முடைய தலைவர் அவர்கள் கோவை வரும்போதெல்லாம் வந்து அவரை சந்தித்து நலம் விசாரித்து தான் செல்வார். எனவே இன்று மிகப்பெரிய ஒரு துயரமான நாள். அவருடைய குடும்பத்தினருக்கும் கழகத்தினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கடந்த சில நாட்களாகவே உங்களை சுற்றி அரசியல் நகர்வுகள் இருக்கே, ஏதோ அழுத்தம் ஏற்படுத்தியிருக்கா சார்?